ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சிம்பிளாக டேஸ்டான ஒரு ரெசிபி தான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு கப் ரவை, எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்லேயே எல்லா மெஷர்மெண்ட்டுமே எடுத்துக்கலாம். இந்த ரவையிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி வறுக்கிறதுனால இந்த ரெசிபி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மணமாகவும் இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையும். அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த ரவையிலேயே போட்டுக்கலாம். இப்போ இந்த ரவை, நெய், முந்திரி எல்லாத்தையுமே ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு அடுப்பில் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ ரவை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் நல்லா வந்துருச்சு. இப்போ அந்த சுடுதண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி கரெக்டான அளவு. இப்போ இந்த சுடுதண்ணியிலே இந்த ரவை நல்லா வெந்து வரட்டும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையும். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுடுதண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போது ரவையும் நல்லா வெந்து வருது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ரவை நல்லா வெந்து வந்துடும். இந்த டைமில் நான் எல்லோ ஃபுட் கலர் ரெண்டு ட்ராப் விடுறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை வெந்துக்கிட்டே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த புளிப்பு இல்லாத பைனாப்பிள் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ரவை நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின சுடு தண்ணியில் ஒரு கப் ரவைக்கு ஒன்றே முக்கால் கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம கைவிடாமல் ஸ்டவ் சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துலேயே சர்க்கரை கரைஞ்சி ரெடி ஆகிடும். அப்படி எடுத்து ஊற்றுனா அப்படியே கண்ணாடி மாதிரி வரணும். அதுதான் சரியான பக்குவம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ கண்ணாடி மாதிரி வருது. நம்ம அரைச்சி வச்ச பைனாப்பிளையும் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றி அதையும் ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி கூட போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையும். நீங்களும் ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். அதிக பைசஸ்லாம் போடாமல் ரொம்ப சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் கிரேவி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நூறு கிராம் வெங்காயம் நீட்டி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு மூணு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். முந்நூறு கிராம் கத்திரிக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்துலேயே இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலே வதக்கினால கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டலாம். அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூள் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது போதும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரும்.
இப்போ கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வதங்கினதும் போதும். நல்லா பாருங்கள், மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடுச்சு. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் எள், அஞ்சு முந்திரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த பேஸ்ட்டையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பைனாப்பிள் கேசரி, லெமன் சாதம், கத்திரிக்காய் கிரேவி இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.